ஐயோ சித்தி போகாத. எங்க பாட்டி பணியாரம் ஊத்தி இருந்தாங்க. நான் ஜம்முன்னு மடக்கல வாங்கி தின்னுட்டு இருந்தேன். செம்ம டேஸ்டா இருந்துச்சு. அப்பதான் எங்க சித்தி வந்தாங்க. ஏய் பணியாரமாடா டேய் அப்படின்னு வீங்கி போற மாதிரி பாக்குது. அதுக்கப்புறம் சித்தி பாட்டி கிட்ட பணியாரம் கேட்டதுக்கு எங்க பாட்டி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒண்ணு உங்க பணியாரமா வேணாம் அப்படின்னு கதறி கதறி அழுதுனே போகுது எங்க சித்தி. ஐயோ சித்தி, ஐயோ பாட்டி, சித்தி கோச்சின்னு போகுது பாரு, கூப்பிட. கூப்பிட்ட உடனே முறுக்கினே போன சித்தியை முறுக்கினே திரும்பி வருது. ஏன்னா பணியாரம் ரொம்ப முக்கியம் இல்ல, போற மாதிரி அப்படியே இங்கேயே நடந்துனே இருக்கிறது. அதுக்கப்புறம் எங்க பாட்டி கூப்பிட்டு ஒரு பணியாரம் குத்தாங்க. என்னது இது பிஞ்சு போன பணியாரம் குத்து வச்சுக்கிறா, எனக்கு ஒண்ணு வேணாம் இந்த பணியாரம். இமா நேரமா பணியாரத்தை சுட்டு குண்டான்ல அம்மா பணியாரம் வச்சுங்கிற, பார்த்தா எனக்கு தம்மாண்டு பணியாரத்தை பிச்சு கொடுக்குற, எனக்கு ஒண்ணும் வேணாம் உங்க பணியாரம் இந்தா நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்க சித்தியை, டேய் இதுக்கப்புறம் இந்த பக்கமே என்ன திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு போகுது. ஏ பாட்டியே எதுக்கு இப்படி பண்ண, சித்திக்கு முயசா வச்சு ஒரு பணியாரத்தை கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னதுக்கு, டே அவ ஏற்கனவே வந்து 10 பணியாரத்தை துண்டு போய் மறுபடியும் வந்து கேக்குறாடா அப்படின்றாங்க. நிஜமாவே 10 பணியாரமா துண்ணுச்சு? 10ஆ? ஐயோ 10ஆ துண்ணுச்சு, அரை கொண்டா பணியாரத்தை துண்ணு புட்டியா, எனக்கு ஒண்ணும் பணியாரமே வேணான்னு சீனா போட்டு போதேடா.